என்ன கூத்து இது? இதெல்லாம் அரசியல் பண்றதுக்காக. என்னைக்கு ஜனங்கள் கிட்ட போய் சாதனைகளை சொல்றோமோ அது வரைக்கும் ஒரு ஓட்டு கூட விழாது. ஆக்சுவலா பார்த்தா இந்த தமிழக தலைவராக அண்ணாமலையை யார் தேர்ந்தெடுத்தாங்களோ டெல்லியில, அவங்க தான் நூறுக்கு நூறு தடவை தன்னை சவுக்கால அடிச்சுக்கணும். வி எல் சந்தோஷ் அப்படி இருக்கிறவங்க தான் அடிச்சுக்கணும். என்ன பண்றது, நாம தலையில அடிச்சுக்கலாம். கர்மாந்திர அரசியலை பார்க்கும்படி ஆயிடுச்சே இந்த மாதிரி தமிழக bjpயில அப்படின்னு சொல்லி செருப்பு போட்டுக்க மாட்டேன். சரி, நீ சவுக்கால் அடிச்சுக்கிறதுக்கு எதுக்கு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு? முருகனுக்கு கோயிலுக்கு போக போறேன், முருகன் கிட்ட வேண்டிக்க போறேன். முருகன் சொன்னாரா யாராவது சவுக்கால அடிச்சுக்காங்க, சவுக்கால அடிச்சாதான் என்கிட்ட வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க. என்ன காரணம்? ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. அந்த பேச்சு பைத்தியகாரத்தனமான பேச்சு. இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமான ஒரு இவர் இந்த அழகுல இவர் vijayக்கு அட்வைஸ் பண்றாரு, துணை முதல்வர் udhayanidhiக்கு அட்வைஸ் பண்றாரு, ஒரு கவுன்சிலர் கூட சீட்டு ஜெயிக்காத அண்ணாமலை இவங்க யாருக்கும் அட்வைஸ் பண்ண கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது. போலீஸ்ல இருந்து ஆல்மோஸ்ட் விரட்டப்பட்டவர், நானே ராஜினாமாவா பண்றேன் அப்படின்னு சொல்லி வெளியில வந்த ஒரு ஆள். அந்த தொழிலுக்கும் ஜஸ்டிபிகேஷன் கிடையாது. எங்கேயுமே உண்மையாக இல்லாத ஒருத்தர். அப்படி பொய் சொல்ற ஒரு ஆள் அரசியலுக்கு தேவை. ஆனா இப்படிப்பட்ட மட்டமான அரசியல் பண்றவங்க நாங்க பார்த்ததே கிடையாது. என்னுடைய லைஃப்ல நான் இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதியை உலகம் முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க பார்த்தது கிடையாது, உலகம் முழுக்கவும் பார்த்தது கிடையாது. கோமாளித்தனத்துடைய உச்சக்கட்டம். சர்க்கஸ்ல பஃபூனா போக வேண்டியவங்கன்னா ஒரு கட்சிக்கு தலைவரா வந்தா இப்படிதான் நடக்கும். அதுக்கு மேல எங்க டிராமாலாம் இவ்வளவு காமெடி கிடையாது. இன்னைக்கு காலையில இருந்து பார்த்தா சிரிப்பு சேனல் பாக்குறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டு பார்த்து குழந்தைங்கள்லாம் கை தட்டு. இந்த குரங்காட்டி சொன்னோன்னே, ஏய் மாமா குட்டிக்கரணம் போடுறான் போடுறான்னு குழந்தைங்க கை தட்டுற மாதிரி அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுன்னா அப்படி கை தட்டுதுங்க. ஸோ இனிமேல் குழந்தைகள் ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அண்ணாமலைக்கு. அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவங்களாகி பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அண்ணாமலை ஒரு வேளை அரசியல்ல இருந்தா அரசியல்ல அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அது வரைக்கும் மாசம் ஒரு கோடி ஒன்றரை கோடி செலவழிச்சாலும் ஒன்றும் நடக்காது. இனிமேல் செருப்பும் போட்டுக்க முடியாது. என் ஃப்ரெண்டு கூட காலையில இருந்து செருப்பு போட்டுக்கல, என்னடான்னு கேட்டா அந்த வாரம் அறுந்து போச்சு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இந்த ஆள் சொல்றது எதையுமே நிறைவேற்ற மாட்டார். tamilnadu முழுக்க பத்தாயிரம் கோடினாரு கிடையாது. பாம்பு அடிச்ச அறுபது மீட்டிங் போடுவேன்னாரு கிடையாது. இதுக்கு போராட்டம் அதுக்கு போராட்டம் ஒன்னுத்துக்கு ஒரு போராட்டம் கிடையாது. சும்மா கூட பத்து பேரை வச்சுக்கிட்டு யாரை ஏமாத்தாங்கன்னு தெரியல. கேட்டா ரெய்டு வந்துருச்சாமே உங்க உறவுக்காரங்களுக்குன்னா, எனக்கு எல்லாரும் தான் உறவுக்காரங்க.